ஆலங்குளத்தில் திருச்சி சிவா எம்பியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை பெரம்பூரில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் திருச்சி சிவா எம்பி, காமராஜர் ஏசி அறை இல்லாமல் தூங்க மாட்டார். அவர் இறப்பதற்கு முன்பு கருணாநிதியின் கையை பிடித்துக்கொண்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று பேசியதாக கூறப்படுகிறது. இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் வெண்கல சிலை பராமரிப்பு மற்றும் கல்வி வளர்ச்சி கமிட்டியினர் திருச்சி சிவா எம்பியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலங்குளம் மண்ணின் மைந்தரும் வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் சென்னை மாநகராட்சி 16வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான எம்.எஸ். திரவியம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் M S. Subbaiah, Thangaselvam, S S. Thangam, Natham Kumar, VGS Ganesan, Lingavel Raja, Kannan, வழக்கறிஞர் ராஜா, சோனா மகேஷ், ஏசுராஜா, ஆட்டோ லட்சுமணன், பிடிஎஸ் ஆறுமுகராஜ், வக்கீல் கற்பசித்தன், அமராவதி ஜெகன் மற்றும் இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர். திருச்சி சிவா எம்பியை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆலங்குளம் காமராஜர் சிலை பராமரிப்பு குழு சார்பாக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பெரும் தலைவரை இழிவுபடுத்திய,
பெரும் தலைவரை இழிவுபடுத்திய,
பெரும் தலைவரை இழிவுபடுத்திய
பெரும் தலைவரை இழிவுபடுத்திய
திருச்சி சிவாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
திருச்சி சிவாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.